குழந்தைங்களோட உலகத்தை நீங்கள் என்னைக்காவது பக்கத்தில் இருந்து ரசித்து பார்த்துருக்கீங்களா? அவங்களோட உலகமே ரொம்ப சிம்பிளான ரூல்ஸில் ஆனது. அது நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா அந்த குழந்தைகளை வளர்க்குறது ரொம்ப ஈஸியானதாகவும் ஆகிடும். குழந்தைங்களோட உலகம் எவ்வளோ வித்தியாசமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு தலைமை ஆசிரியர் நடத்தின பள்ளிக்கூடத்தில் நடந்த எவ்வளவு ஆச்சரியமிக்க விஷயங்கள் இருந்தது அப்படின்னு அதில் படித்த ஒருத்தங்க ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துக்கு பேர் டோட்டோசான் ஜன்னலில் ஒரு சின்னஞ்சிறு சிறுமி. நான் படிக்கிற புத்தகங்களில் நான் முக்கியமாக நினைக்கிற விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கண்டென்ட் பிடிக்கும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாமே நடக்கிறது ஜப்பானில். டோட்டோசான் அப்படிங்கிறவங்க ஒரு டிவி தொகுப்பாளராக இப்போ இருக்காங்க. ரொம்ப அழகாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. டோட்டோசான் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் அவங்களோட கிளாஸ் ரூமில் இருக்கும்போது டோட்டோசான் வந்து ரொம்ப வித்தியாசமானவங்களாக இருப்பாங்களாம். ஆசிரியர் வகுப்பறையில் வகுப்பு பாடங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக இருந்திருக்காங்க. டெஸ்க்குக்கு கீழே இருக்கிற ட்ராயரை திறந்து திறந்து மூடுறது, சத்தம் ஏற்படுத்துறது, இந்த மாதிரி சத்தம் ஏற்படுத்தினா எந்த ஆசிரியருக்கும் பிடிக்காது இல்லைங்களா? டோட்டோசான் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுவும் வகுப்பறையை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜன்னல் கிட்ட போய் நின்றுக்கிட்டு வெளியில் போகிறவங்க வரவங்கள வேடிக்கை பார்க்குறது, ஏதாவது ஒரு இசை பேண்டு நடந்து போயிட்டு இருந்தால் அவங்கள கூப்பிட்டு பாட சொல்கிறது, இல்லைன்னா இசை வாசிக்க சொல்கிறதுன்னு அவங்களோட டோட்டோசான் வந்து நிறைய குறும்புத்தனமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த அந்த ஆசிரியர்கள் டோட்டோசானோட பெற்றோர்களை கூப்பிட்டு, இந்த குழந்தையால் எங்களால் ரெகுலர் பாடங்களை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு, நீங்கள் வந்து இந்த பள்ளிக்கூடம் உங்கள் குழந்தைக்கு சரியானதாக இல்லை, இல்லைன்னா எங்களால் உங்கள் குழந்தைக்கு சொல்லித்தர முடியலை அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்லிட்டு பள்ளியை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. இப்படி தான் இந்த புத்தகம் தொடங்குது. இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நடந்த விஷயங்களை இப்போது நமக்கு விரிவிக்கிற விவரிக்கிறாங்க. டோட்டோசானோட பெற்றோர்கள் தேடி தேடி பார்க்குறாங்க. அப்போ டோமாயி அப்படிங்கிற ஒரு பள்ளியை அவங்களுக்கு கேள்விப்படுறாங்க. டோட்டோசானை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது பள்ளி பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆறே ஆறு பெட்டிகள் கொண்ட பழைய ரயில் வண்டி தான் பள்ளி. ஆறு ரயில் பெட்டிகள் இருக்கும், அதுதான் ஆறு வகுப்புகள். அதுலேயே ஒன்று வந்து லைப்ரரியாக இருக்கும். மரங்களான வேர்களால் ஆனதை தான் ஒரு பள்ளியோட கதவாக இருக்கும். டோட்டோசான் சொல்கிறாங்க, ஆஹா, இந்த பள்ளியோட கதவுகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் போலேயே, ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போகும்போதே அவங்களுக்கு அந்த அட்மாஸ்பியரு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருது. டோட்டோசான் சொல்கிறாங்க, ஆ எனக்கு இந்த பள்ளி பிடிச்சிருக்கு, நான் இங்கே படிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ இந்த பள்ளி ஆசைப்படுறது பெருசு இல்லை, அவங்க உங்களை உன்னை ஏற்றுக்கணும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. தலைமை ஆசிரியர் பேர் கோபயாக்ஷி. முன்னாடி முடியெல்லாம் இல்லை, பல்ல ஒன்று ரெண்டு இல்லை. போய் பார்க்குறாங்க. நம்ம டோட்டோசான் வந்து கொஞ்சம் சுட்டியாக பேசுகிறா.
அவங்க அம்மாவுக்கு பயம், எங்கடா இவ்வளோ சுட்டியாக பேசுகிறாளே, அவர் வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பயப்படுறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, பயப்படாதீங்க, இவ்வளோ க்யூரியஸாக இருக்கனால தான் அவள் அதிகமாக கேள்வி கேட்குறா, கண்டிப்பாக அவளுக்கு இங்கே இடம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டோசானை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவளோட முதல் நாள் ஆரம்பிக்குது. கோபயாஷி என்ன பண்ணுறாருன்னா, உனக்கு என்னென்ன சொல்லணுமோ சொல்லு, எனக்கு தெரியுது உன்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது ஷேர் பண்ணுறதுக்குன்னு, நான் உன்னோட விஷயங்களை கேட்குறேன், நீ சொல்லணுன்னு அவங்க கோ டோட்டோசான் வந்து கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் தனக்குள்ளே இருக்கிற விஷயங்களை சொல்கிறா. அதையும் அந்த கோபயாஷிங்கிறவர் ரொம்ப பொறுமையாக கேட்குறாரு. கேட்டுட்டு டோட்டோசானுக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்ல முடிஞ்சதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. பள்ளி வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பள்ளியாகவும் இருந்தது. பாட திட்டங்கள் வந்து இந்த டைம் டேபிள்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, இந்த போர்ஷன்ஸை ஃபஸ்ட்டு டேர்முக்குள்ளே முடிக்கணும், அடுத்த டேர்முக்குள்ளே இதை முடிக்கணும், குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த பகுதியை நான் இப்படி முடிச்சே ஆகணும் அப்படின்னு நம்மக்கிட்ட ஒரு ஒரு இது இருக்கும். லெசன் ஒன் சாப்டர் ஒன்னு நம்ம படிப்போம். நான் படித்த காலத்தில் அப்படி இருந்தது. ஸோ இந்த சாப்டர் ஒன்று இதை படிச்சிடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பாடத்திட்டங்கள் வந்து ரொம்பவே பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பள்ளியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாடத்திட்டம்னு ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் அவங்க கற்றுக்க வேண்டிய விஷயங்கள்னு இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை அவங்களுக்கு விருப்பமான பாடங்களை அவங்க படிக்கலாம். இன்றைக்கி நான் கணக்கு மட்டும்தான் படிக்கணும்னு நினச்சாங்கன்னா கணக்கு மட்டும் படிக்கலாம். இல்லை நான் புத்தகங்களை வாசிக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க புத்தகங்களை வாசிக்கலாம். அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே பிலீவ் பண்ண ஒரே விஷயம் என்னென்னா, அந்த குழந்தைகள் க்யூரியஸாக இருந்து தன்னை தெளிவாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரிஞ்சாலே மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு தானாக வந்துடும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தாங்க. அதனால அந்த செல்ஃப் எஸ்டீம், தானாக தன்னால் முடியுன்ற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், இது எல்லாத்தையுமே அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இந்த பள்ளியில் சாப்பாடுங்கிறதுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மலைகள்லேருந்து கொஞ்சம், கடல்லேருந்து கொஞ்சம் இப்படி இருக்கணும் அந்த சாப்பாடு, சரிவிகித சாப்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. பள்ளியில் இருக்கிற சாப்பாடு அவங்களுக்கு வைப்பாங்க. அதாவது குழந்தைகள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கோபயாஷி வந்து ஒரு த ஒரு ஒரு தட்டில் சாப்பாடோட நடந்து வருவார். எந்த குழந்தைக்கு எந்த விதமான உணவு கம்மியாக இருக்கோ அவர் அந்த குழந்தைக்கு அதை சர்வ் பண்ணுவார். இப்போ அவங்க கடல்லேருந்து இது வந்ததா, இது மலையிலேருந்து வந்ததா, கிழங்கு வகைகளா அப்படின்னு சொல்லி அவங்க குழந்தைகள் சாப்பிட்டாங்க. இப்போ ரயில் பெட்டிகள் தான் லைப்ரரியாகவும் இருந்தது. இந்த குழந்தைகள் தனக்கு விருப்பமான புத்தகங்களை படிக்கலாம், விருப்பமான புத்தகங்களை லைப்ரரியிலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயும் படிக்க முடியுமா இருந்தது. குழந்தைகள் எதுக்காகவுமே யோசிக்க தேவைப்பட்டதில்லை. இந்த கேள்வி கேட்கலாமா அப்படின்னு அவங்களுக்கு என்றைக்குமே ஒரு பயமும் இருந்ததில்லை இந்த பள்ளியில். ஐம்பது சாப்டரில் இந்த புத்தகத்தை வந்து டோட்டோசான் ரொம்ப ரசித்து எழுதியிருக்காங்க. அதை படிக்கும்போதும் நமக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான வித்தியாசங்கள் என்னன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, டோட்டோசான் வந்து ஒரு நாள் தன்னோட பிரேஸ்லெட்டை வந்து தொலைச்சிருவாங்க. தொலைச்சிட்டு தேடுறம்போது கழிவறையில் போயிருக்கா, கழிவு போகிற இடத்துல போயிருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்த இப்படி க்ளீன் எடுத்து போட்டு பார்த்துட்ருப்பாங்க. இந்த காட்சியை நம்ம ரெகுலர் ஸ்கூல்ஸில் யாராவது பார்த்தாங்கன்னா, டீச்சர்ஸ் பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் கோபயாச்சி சொல்கிறாரு, கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல, ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டின்னா இந்த இப்போ நீ எடுத்து போட்டதெல்லாம் திரும்பி போ திரும்பி அதிலே போட்டு மூடிடணும் அப்படின்னு சொல்லுவார். வந்ததுக்கப்புறம் அவளை நல்லா க்ளீன் பண்ணி அவளுக்கு வந்து எந்த தேவையான நாலெட்ஜோ அதை வந்து அவர் கொடுத்தாரு. அன்றைக்கி நைட் வந்து இன்னொரு ரயில் பெட்டி வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாங்க. அந்த கோபயாட்சியோட பொண்ணுக்கிட்டேருந்து கேள்விப்படுறாங்க. அப்போ இந்த குழந்தைகள்லாம் சொல்கிறாங்க, அது எப்படி வருது, அது எப்படி இங்கே செட் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோபயாட்சி சொல்கிறாரு, கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட இந்த குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு சொல்லி அனுப்புகிறாரு. நைட்டு ரெண்டு மணிக்கு பெட்டிகள் வருது, குழந்தைகளை இங்கேயே நீங்கள் தங்க வைக்கலாம், இல்லை கூட்டிகிட்டு வாங்க ரெண்டு மணிக்கு. ஸோ அந்த க்ரேன்லேருந்து எப்படி அதை பிரித்து இங்கே வைக்கிறாங்கன்றது எல்லாத்தையுமே அங்கே இருக்க குழந்தைகள் ரொம்ப ஆர்வமாக பார்த்தாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்கிறப்பையாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போதும் இது ஆண் குழந்தைகள் செய்கிற வேலை, இது பெண் குழந்தைகள் செய்கிற வேலை அப்படின்னு என்றைக்குமே அவங்க பிரித்து பார்த்ததில்லை. எந்த குழந்தைக்கு எந்த விஷயம் செய்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கோ அதை செய்யறதுக்கு என்றைக்குமே அவங்க தடுத்ததும் இல்லை. உனக்கு இது வரும், உனக்கு இது வராதுன்னு அவங்க சொன்னதில்லை. அந்த குழந்தைகளை தன்னால் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு பிளான்ட்லேருந்து ஒரு க்ராப் வருது அப்படின்னா அது எப்படி வருது, அந்த விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை செய்கிறாங்கன்றத அவங்க அந்த குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கார்டனிங் எப்படி பண்ணுறது, ஒரு விதையிலேருந்து எப்படி செடி வளருது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஒரு நாளும் அவங்க பள்ளி நேரத்தில் ஒரு நடைப்பயிற்சி செய்து எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, யார் யார் எந்தெந்த வேலை வேலை செய்கிறாங்க, எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தும் அவர் வராரு. ஸோ இந்த குழந்தைகளுக்கு பாடப்புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை மட்டும் இல்லாமல் வெளி உலகத்தில் இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. டோட்டோசானால் இந்த பள்ளியில் செகண்ட் வேர்ல்டு வார் வரைக்கும் மட்டும்தான் படிக்க முடிஞ்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த பள்ளி வந்து டிஸ்ட்ரக்ட் ஆகிடுச்சு. ரயில் பெட்டிகள் தகர்ந்து போனதுக்கப்புறம் புதுசாக ஒரு இடம் தேடணும் இல்லையா, இடம் தேடினா தான் புது பள்ளிகள் ஆரம்பிக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரால் ஆரம்பிக்க முடியலை, அவர் இறந்தும் போயிட்டார். ஸோ இந்த டோட்டோசானோட இந்த இடைப்பட்ட வருஷங்களில் இருந்த பள்ளிக்கூட அனுபவங்கிறது அவங்களுக்கு லைஃப் லாங்காகவும் மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது. அவங்கள ஒரு பெட்டர் பர்சன் ஆக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணியிருக்கு. எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் அவங்க தான் படித்த பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கிட்ட பாடங்கள் தான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்ததாக அவங்க சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தை படிக்கும்போது கோபயாட்சிங்கிறவர் அவரோட தோற்றத்தை தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஹீரோவாக தாங்க தெரிகிறாரு. அந்த குழந்தைகளோட மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட திட்டத்தை வகுத்து ஒரு பள்ளியை நடத்தியிருக்காரு அப்படின்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. டோட்டோசானும் இந்த இந்த அனுபவங்கள் எதையுமே மறக்காமல் எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சின்ன மைன்யூட் டீட்டெயிலை கூட அழகாக எழுதி எழுத்து வடிவமாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த புத்தகம் ரொம்ப எளிமையான வாசிப்பு அனுபவத்தை நமக்கு கொடுக்குது. இது தமிழ்லேயும் இருக்குது. ஜன்னலில் ஒரு சின்னஞ்சிறு சிறுமி. சின்ன குழந்தைகள், குறும்பு பண்ணக்கூடிய குழந்தைகளோட மனசுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கள கையாளுறதும் ரொம்ப ஈஸியாகிடும். ஏடிஹெச்டி, ஹைப்பர் ஆக்டிவ், டிஸ்லெக்சிக் இப்படின்னு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறத விட குழந்தைகள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். நம்ம பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள நல்லபடியாக நம்ம பாதுகாப்போம். இந்த புத்தகத்தை என்னை பேச சொல்லி கேட்டவங்க ஜெயந்தி, நம்மளோட சேனலோட ஒன் ஆஃப் the subscribers. இந்த காணொலியை உங்களோட நண்பர்கள் யாராவது பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வேற ஒரு புத்தகத்தோட மீட் பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம்.